அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நேற்று பதிவு போட முடியல, ஒரு நெட்வொர்க் டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் பண்ணி போட முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா நவமி திதி இருக்குது. அதுவும் வந்து மறுநாள் காலையில் ஒன்று முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி திதி இருக்குது. இன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் மூணு முப்பத் முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. இப்போது அமிர்த யோகம் பகல் மூணு முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்த யோகம் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருக வழிபாடு நல்லது. அதே மாதிரி நவமி திதிங்கிறனால புதிய முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி மூணுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை வரை இருக்குது. துர்க்கைக்கும் முருகனுக்கும் வழிபாடு செய்கிறது இந்த நேரத்தில் நல்லது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பொதுவாக என்ன காரியம் காரணங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கும்போது சீமந்தம் செய்கிறதுக்கு, விஷ்ணு பலி கொடுக்க, பெயரூட்ட, சாப்பாடு கொடுக்கறது, சாமி கும்பிடுறது, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ஆலயம் கட்ட துவங்கிறது, புது வீ வீடு குடி புகிறதுக்கு, குடமுழுக்கு செய்கிறது, யாகம், அதே மாதிரி நவகிரக பூஜை செய்கிறது, வியாபாரம், புத்தகங்கள், ஊடகம் எல்லாமே வெளியிடுறதுக்கும் இது உகந்ததாக இருக்கும். கடன் வாங்க, கடன் தீர்க்க ஏற்ற ஒரு நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம். கிணறு வெட்டுறதுக்கும் இந்த நட்சத்திரம் நல்லாவே இருக்குது. திருமணத்துக்கும் ஏற்ற நாளாக தான் இருக்குது. இப்போது நவமி திதியில் போரிடுதல், பகைவனை சிறைப்பிடித்தல், அதாவது எல்லாமே சண்டைகள் மோதல்கள் உண்டான விஷயங்களாக இருக்குது. அதனால் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு உதவி, மிதுன ராசிக்கு சோர்வு, கடக ராசிக்கு பந்தயம், சிம்ம ராசிக்கு ஆதரவு, கன்னி ராசிக்கு சிநேகிதம், துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சிக ராசிக்கு செலவு, தனுசு ராசிக்கு ஆதாயம், மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு சுகம். இது எல்லாமே நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற இடத்த பொறுத்து சொல்லப்படுற பலன்கள்.
மற்ற கிரகத்தை பார்க்கும்போது பலன்கள் மாறுபடும். இப்போ மேஷ ராசிக்கு எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்து உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா செலவுகளை அதிகம் செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை கோயிலுக்கு உண்டான தெய்வ தரிசனம் இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியை தரும். நண்பர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். இன்றைக்கி பொதுவாக சீரான முடிவு எடுக்க முடியாது. உங்களோட செயல்கள் சுமூகமாக நடக்கணும்னா எல்லாரையும் அனுசரித்து போனோன்னா நல்லது. சில நேரங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. உங்களோட கூட வேலை செய்கிறவங்களோட பழகும்போது பார்த்து பழக வேண்டியது அவசியம். அவங்க தப்பு பண்ணிவிட்டு உங்கள் மேலே சிக்கல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக கையாளுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான உணர்வு உறவை காட்ட வேண்டியதாக இருக்கணும். இல்லைன்னா அமைதியோடவும் பொறுமையோடும் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் எழற மாதிரி இருக்குது. அமைதி காக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சந்தோஷமான சூழ்நிலை கிடையாது. சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். பணவரவு இல்லை. மாத கடைசி வேறு, கை கடக்கிற கடிக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை தரும். உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவலையானவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போகிறது நல்லது. அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நாளை நல்லபடியாக கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பசங்க ஓரளவுக்கு சுமாராக நல்லாவே இருப்பாங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. பசங்க சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கு பார்த்து செய்ய வேண்டியது நல்லது. இன்றைக்கி ஆன்மீக காரியங்களுக்காக உங்களோட நாளை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். பயணங்கள் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட செயல்களை செய்யும் போது பொறுமை மற்றும் தன்னம்பிக்கை உங்ககிட்ட இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை தொழிலை கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்கள் வேலை சுமூகமாக நடக்க கொஞ்சம் உங்களோட அறிவை பயன்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. புதிய யுக்திகளை பயன்படுத்தி கொஞ்சம் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை தொழிலுக்கு நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கிட்ட வெளிப்படுத்தாதீங்க. கண்டிப்பாக அவங்க கூட அமைதியாக போகிறது நல்லது. பிரச்சனை எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதிக அளவில் பணம் செலவு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு கொஞ்சம் அமைதியாக செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த பருவ மாறுபாடு காரணமாக இன்றைக்கி தொண்டை வலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இன்றைக்கி ஒரு கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செஞ்ச செய்கிற காரியங்கள், செய்ய நினச்ச காரியங்கள் பாதியிலே தடை ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்து கொஞ்சம் நாளாக கொண்டு போகிறது, நல்ல நாளாக கொண்டு போகிறது அவசியம். இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து நாளில் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. கூடுதல் வேலை காரணமாக வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாது. அது பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கவனக்குறைவும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்னதாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புரிய வைக்கிறது நல்லது. இல்லைன்னா அவங்களோட மனசை அமைதியாகிறதுக்கு பிரச்சனைகளை, கருத்து விவாதங்களை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசில் கொஞ்சம் வருத்தமும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவ சிகிச்சை கொஞ்சம் தேவைப்படும், எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் மி மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பொறுமை காக்க வேண்டியது இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சிக்காக, எதிர்கால வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி தரும். குடும்பத்தில் பெண்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வமாக இருப்பாங்க. வேலையில் உங்களுக்கு இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு அதிகமான நம்பிக்கை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை இன்றைக்கி நிறைவேற்றி கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி புதிய நட்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அவங்க மூலிமா சில ஆயுத ஆதாயங்களும் உங்களுக்கு வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் தொழிலில் நல்ல வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்ல ஒரு உறவு இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க உங்களோட செயல்திறனை கண்டு பொறாமைப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட பணி வேலையை பொறுத்த வரைக்கும் புதிய வாய் வாய்ப்புகளை ஆராயிர நிலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய யுக்திகளை கையாளக்கூடிய நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தர விஷயமா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சமநிலையான உறவு இருக்குது. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. துணை உங்ககிட்ட நல்லாவே ஒத்து போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. புரிதலும் நல்லா இருக்கும். அந்யுன்யமும் நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. இன்றைக்கி வந்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருக்கிற பணத்தை அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு நிறைவான நாளாக இருக்குது. வளர்ச்சிக்குண்டான நாளாக இருக்குது. இந்த நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளை கண்டிப்பாக தவற விட வேண்டாம். அது எந்த விஷயத்துலையா இருந்தாலும் சரி, பணத்தை சேமிக்கிற விஷயம், வேலையில் முன்னேற்றத்துக்குண்டான விஷயங்களில் உங்களோட ஒரு நல்ல பலனை தர மாதிரி கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் தள்ளி வைக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு நிம்மதியான நாளாக தான் இன்றைக்கி போகும். பசங்களுக்கு நல்ல ஒரு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆதரவும் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சுபகாரியங்களை சாதகமான பலன்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் நாளாக இருக்குது. சிறிய முயற்சி கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள் இன்றைக்கி நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. பல சாதனைகள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்பு பெறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிற நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் வாய்ப்பையும் தட்டி கழிக்காதீங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி பாசிட்டிவாக பழக பழகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அதனால் உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கம் ஏற்படும், நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான நாள் தான். வரவும் இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சேமிப்பு ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. நாளை சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்ககிட்ட இருக்க ஆற்றலும் நம்பிக்கையும் போதும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளில் கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு சரியான எதிர்காலத்துக்குண்டான முன்னேற்றத்தில் வழிவகுக்கிறது நல்லது. நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வேலை விஷயமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அது பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி உறவினர்கள் கிட்ட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்களோட ஆலோசனை பார்த்திங்கன்னா தொழிலில் வளர்ச்சிக்கு பெருசாக பெருசாக உதவுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா அனுகூலமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சில அசௌகரியங்கள் இருக்கும், இருந்தாலும் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உங்கள் மனசை தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா எடுங்க, இல்லைன்னா அடுத்த நாளுக்கு தள்ளி போடுறது நல்லது. உங்களுக்கு கூட இருக்கிறவங்க மற்றும் அன்பானவங்க கூட பேசுகிறதுல தயன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை விட்டு இன்றைக்கி உங்களோட பிரச்சனைகளை பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சவால்கள் நிறைஞ்ச நாள் தான். அதே மாதிரி செயல்பாட்டுக்கு அங்கீகாரம்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட காரியங்களை உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிறது திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி சின்னதாக சண்டை உரசல் இருக்கிற மாதிரி இருக்குது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு சீரமைக்கிறதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாய செலவாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன சவால்களும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு கொண்டு போகிறது அவசியம். வேலைகளையும் சரி பணத்துலேயும் சரி கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி கொஞ்சம் வருத்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே தாமதம் ஏற்படுறதுனால மனசு விட்டு போகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழில் விஷயமாக புதிய முயற்சிகள் இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். உறவினர்களோட வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா உங்களோட கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த வேண்டியதாக அவசியமாக இருக்குது. பொறுமையும் நம்பிக்கையும் இன்றைக்கி உங்களுக்கு தேவை. அதே மாதிரி உங்களோட வெற்றியில் கவனத்தை செலுத்துறதுக்கு நம்பிக்கை அவசியமாக தேவைப்படுது. மற்றபடி எந்த ஒரு மனநிலையும் ஒருநிலைப்படுத்தி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிக்கணும்னா சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து உங்களோட விடாமுயற்சியால் வேலைகளை முடிக்கிறது நல்லது. வேலைகளில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மனசு வெறுத்து போக வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்டேயும் சரி துணைக்கிட்டேயும் இன்றைக்கி ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் பார்த்து மனசு விட்டு பேசுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் மகிழ்ச்சி இல்லாத ஒரு நாளாக தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ சச்ச சச்சரவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக இன்றைக்கி அதிகமான செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாளலைன்னா இழப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வாமை மாதிரி ஏற்படுற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளில் சாப்பாட்டில், பண விஷயத்தில், குடும்பத்தில், வேலையில் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. கூட்டாளிகளோட ஆதரவும் ஒத்துழைப்பும் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கு பெருசாக உதவுற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு குறையிற மாதிரி இருக்குது. புதிய வாகனம் வாங்கிறதுக்கு ஒரு சிலருக்கு யோகம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஆன்மீக செயல்களில் ஈடுபடுறது இன்றைக்கி நல்ல ஒரு திருப்தியும் ஆறுதலையும் தரும். அதே மாதிரி உங்களோட சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றி பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் நல்லாவே தெரியும். அதே மாதிரி சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறதாக இருக்கும். நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களோட வேலையில் இன்றைக்கி கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளோட பகிர்ந்துக்கிட்டு ஜாலியாக கொண்டு போகிற நாளாக இருக்கும். உங்களோட உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்துக்கிறதுனால நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சேமிக்கிறது ஈஸியாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி சாத்தியக்கூறுகள் இருக்குது. வரவுகள் அதிகமாக இருந்ததுன்னா செலவுகளை கட்டுப்படுத்திட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் மன உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. நல்ல பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக உங்களோட எதிர்காலத்துக்காக திட்டமிடுறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. எடுக்கிற மு முடிவுகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு எடுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாள் ஜாலியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு சுப செலவுகள், சந்தோஷங்கள் அதிக அளவில் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷம், நல்ல ஒரு நட்புறவு நீடிக்கிற மாதிரி இருக்கும். தொழில் சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட சாதனைகள் மூலிமா உங்களோட திறனை உணர முடியக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன் திறமை பார்த்திங்கன்னா நன்கு வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பேச்சாற்றல், உங்களோட தகவல் தொடர்பு நல்லாவே இருக்கும் இன்றைக்கி நாள் முழுக்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற திறமை மற்றும் உறுதி காரணமாக உங்களோட வேலைகளை நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை நேர்மையாக செஞ்சு நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அணுகுமுறை, நேர்மையான அணுகுமுறை இருக்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தியும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு இனிமையான நாளாக, இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இந்த நாள் அமையும். ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு அது மீதியை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதிக அளவில் தே செலவை வச்சுக்கிட்டு கடன் வாங்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி திடமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி கவலை எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி ஒரு இனிமையான ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்பாராத சில விஷயங்கள், சில நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பணவரவு சுமாராக தான் இருக்கும். கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி தான் இருக்குது. வீண் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளும் ஏற்படுறது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி விட்டு கொடுத்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆறுதல் வார்த்தைகள் உங்களுக்கு புது தெம்பை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை வந்து அதிக அளவில் சாதகமான பலன்கள் எதிர்பார்க்க வேண்டாம். கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களை நீங்களே சாந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி உங்களோட செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க வளசு வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியது அவசியம். அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்யும் போது சின்ன சின்ன தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை கூட ஜாலியாக பேசக்கூடிய நாள் தான். திருப்தியாக மனசை விட்டு பேசுகிறது நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உறவில் நல்ல ஒரு நல்லிணக்கமும் வலுப்படுதலும் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட சின்னதாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறதும் பிரார்த்தனை பண்ணுறதும் நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். அமைதி இன்னைக்கு பொறுமை அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்கள் கூட அடுத்தவங்களோட தலையீட்டால் தடைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க தாமதமாகிற மாதிரி இருக்குது. மனசை விட்டுறாதீங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களுக்கு கூடயும் மேலதிகாரிகள் கூட இன்றைக்கி நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயணங்களால் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட வளர்ச்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு செயலையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. பயணம் இருக்கிறதுனால கொஞ்சம் சோர்வாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியும் குறைஞ்சி போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி கொண்டு போக வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். அதே கூட யார் கூடவும் இன்றைக்கி மோதலோ விவாதமோ வாக்குவாதமோ வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மந்தமான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லாமல் சங்கடமாக சுற்றுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை விட்டு பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத வகையில் சில பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் திருப்தி கிடையாது. செலவுகள் அதிகமாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா கடன் வாங்குகிற நிலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப வந்து வலுவிலிருந்து காணப்படுற மாதிரி இருக்குது. தூங்காமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அதிக நேரம் தூங்குறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் அமைதியாக சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த கடைசி ராசி மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன தடைகள் சவால்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட நீங்கள் பார்த்து செய்கிறது நல்லது. சில சமயங்களில் கொஞ்சம் இன்செக்யூர்ட் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட லட்சியங்களில் சின்ன தாமதம் இருக்கும். உங்களோட கடின முயற்சி அதுக்கு சாதகமாக இருக்கும். முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். கடின உழைப்பை நம்பி முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையில் போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில உறவில் அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. தவறான புரிதல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படும். அதை சூழ்நிலையை உருவாக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக அதிக செலவு இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது, சவால்களும் இருக்குது. எல்லாத்தையும் அந்தந்த சூழ்நிலைக்கேற்ப தாண்டி வர தைரியமும் உங்ககிட்ட வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் இந்த நாள் போகும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை ரெகுலராக பார்க்குறதுக்கு நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில டெக்னிக்கல் எரர்ஸ்னால வீடியோஸ் போட்டாலும் நிறைய பேருக்கு போக மாட்டேங்குது, அப்படியே ரன் ஆகாமல் அப்படியே ஹோல்டாகி நிற்கிது. ஸோ நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு உண்டான பதிவு கண்டிப்பாக அவங்களுக்கு வருது. அதே மாதிரி சில புதிய விஷயங்கள் செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.